Welcome viewers. அது நவம்பர் மாதம் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திண்டுக்கல் மாவட்டம் பாரதிபுரம் பகுதியில் சுமார் ஒரு பதிமூணு வயது நிரம்பிய சிறுமி அன்று காலை எட்டு முப்பது மணி போல பயங்கரமான வயிற்று வலியால துடி துடிக்கிறாங்க. ஏற்கனவே அந்த பதிமூணு வயது சிறுமிக்கு அம்மா இல்லை, அவங்களுடைய அப்பாவும் காலையில் எழுந்து வேலைக்கு போயிட்டாரு. இப்போ அந்த வீட்டில் அந்த பதிமூணு வயது சிறுமி மட்டும்தான் இருக்கிறாங்க. அவங்க அவங்க வீட்டுக்குள்ள துடி துடிக்கக்கூடிய அந்த அலர் அல் சத்தமும் அழுகை சத்தமும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணிக்கு கேட்குது. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த பதிமூணு வயது சிறுமி கிட்ட வந்து உனக்கு என்னம்மா ஆச்சு, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. எனக்கு வயிற்று வலி தாங்க முடியல, என்ன எப்படியாவது ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்மணி இந்த பதிமூணு வயது சிறுமியா ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறாங்க. திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிட்டு அங்கு ஒரு பெண் மருத்துவர் வந்து அந்த பதிமூணு வயது சிறுமிய வயிற்று வந்து சோதனை பண்ணும்போது அப்போ அந்த பெண் மருத்துவர் என்ன கேட்கறாங்க அப்படின்னா, இந்த பெண் குழந்தை இந்த பதிமூணு வயது சிறுமிக்கு அம்மா எங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதற்கு அழைச்சிட்டு போன பெண்மணி என்ன சொல்றாங்கன்னா, இவங்களுக்கு அம்மா இல்ல, நான் வந்து பக்கத்து வீட்டுக்காரர் தான், இவங்களுடைய அப்பா மட்டும் தான் இருக்கிறாங்க, என்ன விஷயம், ஏதாவது இம்பார்ட்டன்ட் விஷயமா எதுவா எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த விஷயத்தை தயவு செய்து யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க, இது வந்து குழந்தையினுடைய சீக்ரெட் விஷயம். ஸோ இவங்க மூன்று மாத காலம் கர்ப்பிணியா இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பெரிய குண்டு தூக்கி இவங்க மேலேயே போடுறாங்க. யாரு அந்த அழைச்சிட்டு போற பெண்மணி கிட்ட சொல்றாங்க. இதை கேட்டதுமே அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அப்படியே வந்து உதடு வந்து பிரிச்சுக்கிறாங்க. ஏன்னா இது பதிமூணு வயசுலயே இது கர்ப்பிணியா இருக்கா அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த பதிமூணு வயது சிறுமி கிட்ட கேட்கறாங்க டாக்டர், இதற்கு காரணம் யாரு அப்படின்னு சொல்லி சொல்லு அப்படின்னா, அதற்கு அந்த பதிமூணு வயது சிறுமி தன்னுடைய அம்மாவை நினைச்சு பயங்கரமா கதறி கதறி அழறாங்க. இப்போ அந்த பெண் டாக்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உன்னுடைய அம்மா இல்லைன்னா என்னம்மா, எங்களெல்லாம் உன்னுடைய அம்மா மாதிரி நினைச்சுக்கோ அப்படின்னு சொன்னதுமே அந்த பதிமூணு வயது சிறுமி அந்த பெண் டாக்டரை கட்டி தழுவி, இதற்கு காரணம் மூன்று நபர்கள், இதுல ஒத்தரா ரெண்டு பேரா மூணு பேர் இருக்கிறாங்க, இதுல மூன்று பேர்ல யாரு காரணம்னு சொல்லி எனக்கு தெரியவே தெரியல, இதுல ஒரு ஆள் என்னுடைய அப்பாவும் அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னதுமே டாக்டருக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுடுது. பாதுகாப்பா இருக்க வேண்டிய தந்தையே இவங்க கிட்ட அத்து மீறி இருக்கிறாங்க அப்படின்னா இந்த விஷயத்தை நம்ம சும்மா விட்டுட கூடாது அப்படின்ட்டு உடனே திண்டுக்கல் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு இந்த விஷயத்தை இன்ஃபார்ம் பண்றாங்க. இன்னைக்கு இந்த வீடியோல அந்த பதிமூணு வயது சிறுமிக்கு எதற்காக அவங்க அப்பா கூட இது மாதிரி தவறா நடந்துக்கணும், அது இல்லாம வேற யார் அந்த மூன்று நபர்கள், இந்த விஷயம் அந்த பெண் பதிமூணு வயது சிறுமி ஏன் மற்றவங்க கிட்ட சொல்லாம மூடி மறைச்சிருக்கிறாங்க, வேற என்ன சித்திரவதைகள்லாம் அவங்க அனுபவிச்சாங்க அப்படின்றத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ரொம்ப கோர சம்பவமா இருக்கக்கூடிய ஒரு வீடியோ தான் இது. ஸோ எந்த ஒரு குழந்தைக்குமே வரக்கூடாத ஒரு செயல் இந்த பதிமூணு வயது சிறுமிக்கு வந்திருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ அந்த பெண் டாக்டர் அளித்த புகாரின் அடிப்படையில் முதல்ல அந்த பதிமூணு வயது சிறுமி இருக்கிறாங்க இல்லையா, பாரதிபுரம் அப்படின்னு சொல்லி இல்லையா, ஸோ அந்த இடத்துல போயிட்டு அவங்களுடைய அப்பாவை கைது பண்றதுக்கு போறாங்க. ஆனா அவங்களுடைய அப்பா இவங்க போகும்போது, போலீஸ் போகும்போது அவர் இல்லை. அன்று இரவு சுமார் ஒரு பத்து முப்பது மணி போல வீட்டுக்கு வராரு. அப்போ இந்த பதிமூணு வயது சிறுமி மட்டும் தான் வீட்டில் இருக்கிறாங்க. இன்றைக்கு எங்க போயிருந்தா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நான் வேலைக்கு போயிட்டு அப்படியே என்னுடைய நண்பன் வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிறகு அந்த பதிமூணு வயது சிறுமி உஷாரா அந்த டைம்ல வெளி வந்து பக்கத்துல அந்த அழைச்சிட்டு போனாங்க இல்லையா ஒரு பெண்மணி, அவங்களுடைய மொபைல் நம்பர்ல இருந்து டாக்டர் கிட்டக்கு சொல்லி டாக்டர் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த நேரத்துல போலீஸை வந்து அவங்க வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. சுமார் போலீஸ் அவங்க வீட்டாண்ட வர்றதுக்கு ஒரு பதினொன்னு பதினஞ்சு மணி ஆகுது. ஸோ பதினொன்னே கால் மணி இரவு அந்த டைம்ல அவங்கள கைது பண்றாங்க. கைது பண்ணி கொண்டு போயிட்டு விசாரணை மேற்கொள்றாங்க. விசாரணை மேற்கொள்ளும் போது அவங்க அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் என்னுடைய மகளை சுமார் பன்னெண்டு வருஷமா வளர்த்துருக்கிறேன். அது மாதிரி கஷ்டப்பட்டு வளர்த்ததுக்கு இது எனக்கு அவங்க கொடுத்துருக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல பேர் எனக்கு ஒன்று வாங்கி கொடுத்துட்டாங்க. நான் அது மாதிரி எதுவுமே செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வேற யாருக்கிட்டயோ தவறா நடந்திருக்கிறாங்க. அதனால அது யார் அப்படின்னு சொல்லி காட்டி கொடுக்கறதுக்கு முடியாம நான் கஷ்டப்பட்டு வளர்த்தேன் இல்லையா, இரவு பகல் பாக்காம என்னை கழிச்சு கஷ்டப்பட்டு நான் உழைச்சு போட்டேன் இல்லையா, அதனாலதான் என் மீது தவறான ஒரு தகவல் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி போலீஸை கன்ஃபியூஸ் பண்ணிடுறாங்க அவனுடைய அப்பா. இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த நபரை வெறும் ரெண்டு அடி வைக்கிறாங்க. அடிச்சதுமே அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நாங்க இன்னும் பயங்கரமான அடி அடிச்சு உங்க கிட்ட விஷயத்தை வர வச்சிருவோம், இது வந்து உங்களுடைய பெண்ணினுடைய மானம் போயிடும், அதோடு இல்லாம உங்களுடைய பேர் சுத்தி முத்தி எல்லாமே கெட்டு போயிடும், ஒழுங்கா உண்மையை ஒத்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆமாம் என்னுடைய பதிமூணு வயது சிறுமியை நானும் சீரழிச்சேன் அப்படின்னு உண்மையை ஒத்துக்குன்னு இருக்கிறாரு. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்கறாங்க. என்னுடைய மனைவி என் கூட வெறும் மூணு வருஷம் மட்டும்தான் என் கூட குடும்பம் நடத்தினாங்க. ஒரு வருஷம் முடிஞ்சதுமே ஒரு வருஷம் மூன்று மாதத்துல இந்த பெண் குழந்தைய எனக்கு பெற்று கொடுத்துட்டு என் கூட அவங்க குடும்பம் நடத்தாம வேற ஒரு நபரோடு திருமணம் செஞ்சுட்டு போயிட்டாங்க. அதிலிருந்து நான் இந்த பெண் குழந்தை மறு திருமணம் எதுவுமே செஞ்சுக்காம என்னுடைய மகளுக்காகவே நான் உயிர் வாழ்ந்து வளர்ந்து வந்தேன். என்னுடைய மகளுக்கு சுமார் ஒரு பத்து வயசு இருக்கும்போது நான் ஒரு நாள் இரவு டைம்ல படுத்துட்டு இருந்தேன். அந்நேத்திக்கு என்னுடைய மகளும் பக்கத்துல படுத்துட்டு இருந்தாங்க. என்னுடைய அந்த காம வெறி நான் யார்கிட்ட தீர்த்துக்குது அப்படின்னு சொல்லி தெரியாத காரணத்தால் மகள்னு கூட பார்க்காம அவங்கள நான் மிரட்டி முதல் டைம் அவங்கள நான் சீரழிச்சேன் அப்படின்னு ஒரு வாக்குமூலம் கொடுக்குறாங்க. பிறகு என்னுடைய மகள்கிட்ட அடிக்கடி, அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இது மாதிரி நான் அவங்க கூட வந்து நான் அவங்கள நான் சீரழிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. எப்பெல்லாம் தான் வீட்டுல இல்லையோ அப்பெல்லாம் என்னுடைய குழந்தை பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்றதுனால என்னுடைய நண்பனான கண்ணன் அப்படின்ற ஒரு டைலர் அவரு அவர்கிட்ட அவர் வீட்டாண்ட அழைச்சு கொண்டு போயிட்டு விட்டுட்டு நான் வெளியே எங்கன்னா போறதுன்னா போயிடுவேன்.
அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இரண்டாவது நபர் யார் அப்படின்னு கேட்டா அது கண்ணன் அப்படின்னு சொல்லி இவங்களே சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதே மாதிரி கண்ணனை கைது பண்றாங்க. கண்ணனை கைது பண்ணி விசாரணை மேற்கொள்ளும் போது அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, அவனுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும். என்னுடைய மனைவி கடந்த ஒரு ஆறு ஆண்டுக்கு முன்பு இறந்துட்டாங்க. அப்போ என்னுடைய காம எண்ணம், என்னுடைய காம வெறி நான் போக்கணும் அப்படின்றதுனால இந்த பதிமூணு வயது நிரம்பிய பெண் குழந்தை என்னுடைய வீட்டாண்ட வந்து என் கூடவே இருக்கும். அப்போ நான் இதைய வீட்டுக்குள்ள தள்ளி நான் அந்த நான் சீரழிச்சேன் அப்படின்னு அவனும் வாக்குமூலம் கொடுக்கலாம். ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, பல முறை அவனும் சீரழிச்சிருக்கிறான் அந்த பதிமூணு வயது நிரம்பிய சிறுமியை. இப்போ இந்த கண்ணன் என்ன பண்றான் அப்படின்னா, அவங்களுடைய நண்பன் ஒருத்தர் இருக்கிறான் முகமது ரஃபி அப்படின்னு சொல்லி, அவன் வந்து அரிசி போடக்கூடிய ஒரு வேலையை செய்யறாங்களாம். அதாவது அந்த ஏரியாவில் அவங்க வந்து அரிசி போடுவாங்களாம். அவங்க கிட்ட சொல்லியிருக்கிறான், இது மாதிரி ஆஹ் பலான பொண்ணு இங்கதான் வந்து இருக்கிறா, எனக்கு எப்போ வேணுமோ நான் அப்போ அவளை பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இந்த விஷயம் அந்த முகமது ரபிக்கு போனதுமே அந்த ஆள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த பதிமூணு வயது சிறுமி கிட்ட வந்து நீயும் கண்ணனும் தவறு பண்றது ஊரு ஊரு ஃபுல்லா நான் பரவி விட்டுருவேன், என் கூட வந்து அவங்ககிட்ட எப்படி இருந்தியோ அதே மாதிரி என்கிட்டயும் நீ அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படின்னு சொல்லி அவனும் பல முறை அந்த பதிமூணு வயது சிறுமியை சீரழிச்சிருக்கிறான். இப்போ அந்த பெண் குழந்தை மூன்று மாத காலம் கர்ப்பிணியா இருக்குது இல்லையா, ஸோ அதற்கு யாரு காரணம் அப்படின்னா கடைசியா அவங்க கூட போனான் பத்தியா, ஸோ அதாவது அட்ஜஸ்ட் பண்ணணும்னு சொல்லி சொன்னான் இல்லையா, முகமது ரஃபி தான் அதற்கு காரணம் அப்படின்னு சொல்லி அந்த பதிமூணு வயது சிறுமி அவ மேலதான் முக்கியமான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேஸே கொடுக்குறாங்க. இப்போ மூன்று மாத காலம் இதற்கு யாரு காரணம் அப்படின்னா கட்டாயம் ரஃபின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா அவங்களுடைய அப்பா, ரெண்டாவது கண்ணன் அந்த டைலரு, மூணாவது இந்த அரிசி போடுறவன், இவங்க மூணு பேருமே தான் காரணம் அப்படின்ட்டு போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, வெறும் மூணு மாசம் தானே, ஸோ தாராளமா அது உள்ள இருக்கக்கூடிய அந்த கருவை வந்து அழிச்சிடலாம். இப்போ ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் ஆயிடுச்சுன்னா தான் கஷ்டம். ஸோ ஒரு மூணு மாசம் அப்படின்றதுனால அது வந்து அழிச்சிடலாம். ஏன் அப்படின்னா ஒருவேளை அதை விட்டு அந்த குழந்தை வளர்ந்து அதற்கு அந்த குழந்தை பிறந்தது அப்படின்னா இந்த பதிமூணு வயது சிறுமிக்கும் ஆபத்து, அந்த பிறக்கக்கூடிய அந்த குழந்தைக்கும் கெட்ட பேரு. ஸோ இது மாதிரி பல்வேறு விதமான கோணத்துல போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா டாக்டர் கிட்ட சொல்லி அந்த அதாவது அந்த கற்பம் களையக்கூடிய மாத்திரை கொடுத்து அந்த குழந்தைக்கு அந்த கற்பை வந்து கலைச்சி வச்சிருக்கிறாங்க. இதுல என்ன அப்படின்னா அந்த குழந்தை அனுபவித்த அந்த கொடுமைகள் அப்படின்னு சொல்றதுதான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். எப்போ தன்னுடைய அப்பா அந்த கண்ணன் டைலர் கிட்ட கொண்டு போயிட்டு விடுறாங்களோ அந்த டைலர் கண்ணன் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, வீட்டுல அக்கம் பக்கத்தில் யாருமே இல்லாத போது அந்த வீடு வந்து அதாவது எப்படி சொல்றதுன்னா வெளி கேட் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு இந்த பெண் குழந்தைய கத்தி முனை வச்சு நீ இங்கே என் கூட வந்து எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணி என் கூட இரு, இல்லைன்னா உன்னை இங்கே கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி உருட்டி அந்த பெண் குழந்தைகிட்ட ஸோ அவன் வந்து தவறா நடந்திருக்கிறான். இந்த விஷயம் அப்படியே கொண்டு போயிட்டு அவங்களுடைய அப்பா கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, தயவு செய்து அந்த டைலர் கிட்ட கொண்டு போயிட்டு விடாதீங்க, என்ன அவன் தவறா பயன்படுத்துறான் அப்படின்னு சொல்லி. அவங்களுடைய அப்பா என்ன சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது, எனக்கு எப்பெல்லாம் காசு தேவைப்படுதோ அப்பெல்லாம் எனக்கு அவன் தான் கொடுத்து உதவுறான், அதோடு மட்டும் இல்லாம எனக்கு சின்ன வயசுல இருந்தே அவன் நண்பன், அவன் எந்த தப்பு பண்ணாலும் நான் அவனை போயிட்டு கண்டிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெற்ற மனித மிருகம் தான் பெற்ற பெண் குழந்தைய சீரழிக்கிறான் அப்படின்ற விஷயம் தெரிந்தும் அவன் பணம் கொடுக்குறான் அப்படின்றதுனால அதை கண்டுக்காம விட்டு இருக்கிறான். ஸோ இப்போ ஒரு கட்டத்துல அந்த கண்ணன் அந்த டைலர் வீட்டாண்ட இந்த பெண் குழந்தை நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுல அடம் பிடிக்கும் போது இவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, கரண்டி எடுத்து நல்லா காய்ச்சி உன்னை சூடு வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண் குழந்தை, அந்த பதிமூணு வயசு சிறுமி இவனும் மிரட்டி இருக்கிறான். எல்லாருக்குமே பயந்து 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 நம்ம வேற என்ன பண்றது அப்படின்ற எண்ணத்துலதான் அந்த குழந்தைய வந்து கண்ணனும் சீரழிச்சது, அவங்களுடைய அப்பனும் சீரழிச்சிருக்குது. கண்ணன் மூடிட்டு சும்மா இருக்கணும் இல்ல, அவன் என்ன பண்றான் அப்படின்னா பேச்சு வார்த்தையில அரிசி போடக்கூடிய முகமது ரஃபி கிட்ட சொல்லியிருக்கிறான். அவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, நான் உனக்கு சக்கரை தரேன், இவனுக்கு வெல்லம் தரேன் அப்படின்னு சொல்லி அந்த பதிமூணு வயது சிறுமிக்கு கொஞ்சம் காசு கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமா தான் கூட கொஞ்சம் பேசுற மாதிரி, அதாவது தொடக்கத்துல வந்து ஒரு ஹெல்பிங் மைண்ட் மாதிரி உதவுற நண்பன் மாதிரி பழகி பிறகு அந்த குழந்தைய அவனையும் வந்து பார்த்தேன் அப்படின்னா, ஸோ உன்னை நான் வந்து இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன் அப்படின்னு அந்த குழந்தைய கட்டி போட்டெல்லாம் வந்து பயங்கரமா அவனும் வந்து சீரழிச்சிருக்கிறான் அந்த குழந்தைய. அது நிறைய சித்திரவதைகள் அனுபவிச்சிருக்கிறாங்க அந்த குழந்தை, சரிங்களா? ஸோ இது மாதிரி எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னா அவங்களுடைய அம்மா இல்லாததுதான் பெரிய காரணம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். ஒவ்வொரு முறையும் அவங்களுடைய அப்பனா இருக்கட்டும், அல்லது கண்ணனா இருக்கட்டும், அல்லது முகமது ரபியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் சீரழிக்கும் போது அந்த பெண் குழந்தை சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, என்னுடைய அம்மா இல்லை, என்னுடைய அம்மா இருந்திருந்தாங்க அப்படின்னா உங்களெல்லாம் என்னென்ன பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கே தெரியாது, என்னுடைய அம்மா இல்லையே, என்னுடைய அம்மா இல்லையேன்னு பல முறை அது வந்து கத்தி அழுதுருக்கிறாங்க. அது எல்லாம் கேட்காத மனித மிருகங்கள், ஒவ்வொரு மனித மிருகத்துக்கும் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கும். தன்னுடைய பேத்தியா பார்க்க வேண்டிய அந்த பதிமூணு வயது சிறுமி கிட்ட இந்த மனித மிருகங்கள் வந்து தவறா நடந்திருக்குது. இப்போ இந்த மூன்று மனித மிருகத்தையும் கைது பண்ணி கிடைத்திருக்கக்கூடிய ஆதாரங்கள் அந்த பெண் பதிமூணு வயது சிறுமியினுடைய இந்த வாக்கு மூலம், ஸோ அந்த டாக்டர் கொடுத்தாங்க இல்லையா, மூன்று மாத கர்ப்பமா இருக்குது, அது கலைச்சது. ஸோ இந்த கொண்டான ஆதாரம் இவனுங்க மூணு பேருனுடைய வாக்கு மூலம் இது எல்லாமே வச்சு போக்ஸ்கோ நீதிமன்றத்தில் கொண்டு போயிட்டு ஆஜர்படுத்தின மகிழா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி இந்த கேஸ் எடுத்து விசாரித்து இந்த மூன்று மனித மிருகத்தின் மீதும் குண்டர் சட்டத்தின் கைது செய்து போக்சோ சட்டத்தின் கீழ் ஆயுள் தண்டனை கொடுத்து தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. உண்மையாலேயே இந்த தீர்ப்பு வந்து வரவேற்கத்தக்கது. ஏன் அப்படின்னா இந்த மனித மிருகங்களை வெளியிட்டோம் அப்படின்னா இதே மாதிரி பல சிறுமிகளை வந்து இந்த மனித மிருகங்களை சீரழிச்சிருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னை கேட்டீங்கன்னா நானா இருந்தேன்னா மூணு பேருக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்டு இருப்பேன், சாவுண்டா அப்படின்னு சொல்லி. ஓகே, எதுவாக இருந்தாலும் நம்ம இந்திய தண்டனை சட்டம் நம்ம அதை மதிச்சுதான் ஆகணும். இந்த வீடியோல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பெற்ற தாய் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தாங்க அப்படின்னா எல்லாருக்குமே பாதுகாப்பு. ஈவன் ஆண் மகனா இருந்தாலும் பெண் குழந்தையா இருந்தாலும் யாருக்கா இருந்தாலும் அம்மா அப்படின்ற ஒருத்தர் இருந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப பாதுகாப்பா இருக்கும். சரிங்களா? நம்ம நிறைய வீடியோல பார்த்துருப்போம். அம்மாவே கூட ஒரு சில டைம்ல வந்து துணை போயிடுற மாதிரி ஆயிடும். சரிங்களா? என்ன பண்றது, அது அது அந்த குழந்தை பிறந்து வளரக்கூடிய, அதாவது அவங்க பிறக்கும் போது அவங்களுடைய தலை எழுத்து அப்படின்னு சொல்லி தான், விதின்னு சொல்லி தான் நம்ம அடுத்த கட்ட மூ அதாவது அடுத்த கட்டத்துக்கு நம்ம தள்ளி போயிடுறோம். பல விஷயங்கள் அது மாதிரி தான் பயங்கரமா கஷ்டப்படுவோம். ஆனா கஷ்டப்படுறதுக்குண்டான பலன் எதுவுமே கிடைக்கவே கிடைக்காது. என்ன சொல்லுவோம், எல்லாம் நம்ம தலை விதி அப்படின்னு சொல்லி சொல்லி இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் அந்த பெண் குழந்தையும் ஒவ்வொரு கிட்டையும் ஒரு ஒருத்தர்கிட்டையும் அது எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா பாதுகாப்பு தான் எதிர்பார்த்தது. அவங்களுடைய அப்பாவும் பாதுகாப்பா இல்லை, தன்னை பாதுகாக்கணும் அப்படின்றதுனால அந்த கண்ணன் டைலர் கிட்ட கொண்டு போய் விட்டாங்க. அந்த மனித மிருகம் அவனும் பாதுகாக்கல. அந்த முகமது ரஃபின்னு சொன்ன இல்லையா, அந்த அரிசி போடுறவன், அவனாவது கொஞ்சம் சப்போர்ட்டா இருப்பான், நம்மளுக்கு பாதுகாப்பா இருப்பான் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவனும் பாதுகாப்பா இல்லை. சரிங்களா? ஸோ பாதுகாப்பா இருக்க வேண்டியவர்களே பாதுகாப்பு தராம இந்த குழந்தைய வந்து பாழடிச்சிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.